செல்லம்மா சீரியலோட கடைசி நாள் ஷூட்டிங் இதான். இன்றைக்கி தான், இப்போ தான் ஃபஸ்ட்டு ஷாட் வைக்கிறாங்க. காலையில் 9 மணி. கொஞ்சம் வானம் டல்லாக தான் இருக்குது.
இன்னைக்கு last day shoot இல்ல, அதான்.
Last day shooting. எல்லோரும் கிளம்புற, அதாவது ரெடியாக இருந்தே அப்படியே ஆஃப் மைண்டடாக இருந்தோம். இதெல்லாம் நானே இடையில தான் வந்தாலும் நல்ல ஒரு டீமு. இதெல்லாம் அங்கே இருக்கிற கார்டன். இங்கே தான் சாயந்தரம் ஆனால் உட்காந்துக்குவோம்.
அஜித், அஜித், அந்த போட்டோஸ்லாம் அனுப்பு. நேற்றுக்கு எடுத்து mobile. Last day. எல்லாம் பேக்கு தான் தெரியும். லாஸ்ட் டேனால மகாநதி ஹீரோயின் வந்து சரி எங்களை ஃபீல் பண்ணி என்கரேஜ் பண்ணி இல்ல எல்லாம் சரியாயிரும்.
எனக்கு கண்ணு கலங்கி இருக்கு.
அதனால வந்துதான் பின்னாடி வந்து சின்ன மருமகள்ல இருந்து வந்து ஒரு என்கரேஜ் பண்றாங்க. இனி இப்படி ஒரு ஆமா, நாங்க டீமா ரொம்ப மிஸ் பண்றோம் நாங்க.
நாங்க ரொம்ப மிஸ் பண்ணுவோம் செல்லம்மாவை.
சோ அதனால எங்களை என்கரேஜ் பண்றதுக்காகவே வந்திருக்கு செல்லக்குட்டி பிரியா. ஆமா, thank you. ஐயா வணக்கம். ஒரு குக்கிங் ஷோ ஒண்ணு பண்ணலாமா? நான் வரேன், உங்க ஊருக்கு வரேன்.
என்ன சமைக்கிறீங்கன்னு சொல்லுங்க, நான் சாப்பிடறதுக்கு வரேன்.
அடுத்தது உங்ககிட்ட தான் வரேன் நானு.
குக்கிங்லாம் பண்ண முடியாது, சோறு நான்வெஜ்.
சரி, அப்ப நாங்க சமைக்கிறோம், நீங்க வந்து சாப்பிட்டுருங்க.
செல்லம்மா 10 டேஸாக ஒரே அழுக. ஏன்னா எல்லாரையும் விட்டு மறுபடியும் எல்லாரும் மறுபடியும் சந்திக்கலாம், பட் மறுபடியும் ஒன்றா எப்படி மறுபடியும் ஒர்க் பண்ண போகிறோம்? ஏன்னா அவங்க எல்லார்கிட்டையும் மிங்கிள் ஆவாங்க. டெக்னீஷியன்ஸ், ப்ரொடக்ஷன்ஸ், காஃபி பாய் எல்லார்கிட்டையும் மிங்கிள் ஆவாங்க.
எங்க கேமராமேன், கேமரா டீம் இவர் எங்க ஷெட்யூல், எங்க உசுரை எடுக்கிறதுக்குன்னே வருவாரு. டேட் எல்லாம் கேன்சல் பண்றதுக்கு. என்னது, என்ன சொன்னீங்க?
பாத்தீங்களா?
பாத்தீங்களாவா? உண்மைதானே? 3 நாள் டேட் வாங்கிட்டு ஒரு நாள் தான் நீங்க சொன்னானா அப்ப என்ன அர்த்தம்?
அடுத்த ப்ராஜெக்ட்ல மெயினா பண்ணணும்.
இது வந்து சந்துரு செல்லம் திட்டு வாங்குறதுக்குன்னு. இது தினேஷ். ஆமா, இவரு குலசை ப்ராம்ப்ட் படிப்பாங்க. அப்புறம் செகண்ட் யூனிட் டைரக்டர் வேற. ஆமா, சொல்லிட்டேன் சரியா. இது என் புருஷனா நடிக்கிறவர். புருஷன் புருஷன். ஆமா,
சவுண்ட் கேட்டுக்கோ, அதை பார்த்து உள்ள வாங்க. அவங்க உள்ள கூப்பிடுவாங்க. எல்லாரும் எல்லாமே சார்.
டேக்.
ரெடி. வந்து வந்து பரவாயில்ல, ரெடி. தயங்கிட்டே வாங்க மேடம். ரோல் ஆக்ஷன். தயக்கமா வரீங்க, ஒரு சின்ன பயம், மன உண்டாகும்.
அப்படியே வெளியில இருங்க.
அப்படியே பார்த்து இந்த பக்கம் பார்த்தீங்க.
கொஞ்சம் ரைட்டு.
ரைட்ல மேடம், வெளியே இருங்க. வெளியில தான் நிக்கணும், வெளியில தான் நிக்கணும். செல்லமான இந்த பக்கம்
சரியில்லை, வாசல்ல வந்து நின்றுருக்கேன். கொஞ்சம் ரைட் பேலன்ஸ்.
விட்டுங்க, சவுண்ட் பேசுறேன் நடுவில் பார்த்துட்டாங்க, அப்படியே விட்டுருங்க. இப்போ செல்லமா அப்படின்னு சவுண்டா கூட்டிங்க மறுபடியும். செல்லம்மா. இங்க இருந்து பார்த்தாங்க, அப்படியே பார்த்துட்டு ரியாக்ஷன் போயிருக்கோம். வாங்க செல்லம்மா, கொஞ்சம் வேகமா போயிட்டு வாங்க பாட்டி, உள்ள வாங்க, வாங்க சார், எல்லாருமே வந்துங்க. ஏன் வாசல்லே நின்றுட்டு இருக்கீங்க?
இந்த குழந்தைங்க உலகமே தனி உலகங்க. ஷார்ட் இல்லை அப்படின்னா ரெண்டு பேரும் ரூம்லேயோ இல்லை வெளியிலையோ எதையாவது விளையாடிக்கிட்டே இருப்பாங்க, மாற்றி மாற்றி விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. பெரியவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன சொல்ல போகிறாங்க, அடுத்த சீனுக்கு நம்ம எப்படி ரெடி ஆகணும் அப்படின்றதெல்லாம் தெரியாது. அவங்க அவங்க அம்மா வந்து அவங்கவுங்க அம்மா வந்து ரெடியாக ரெடியாகுன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் ரெடி பண்ணி, இப்படிலாம் பண்ணியிருக்கே, இவ்வளோ விளையாட்டு நீ இப்படி விளையாடி இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டில் நீ நிற்க வேண்டாமா, இப்போ உனக்கு க்ளோஸ் எடுக்க போகிறாங்கன்னு பாவம் அந்த டயத்தில் திட்டு வாங்கிட்டு ரெண்டு பேரோட அம்மாவும் அவங்க ரெண்டு பேரையும் ரெடி பண்ணுவாங்க. அவங்க உலகமே தனி உலகம். ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்தில் எப்போவுமே டேஸ் இருக்காது. ஆனால் ஒன்றா இருந்தால் ரெண்டு பேரும் இப்படி தான்.
மேம் ஃபீல் பண்றீங்களா மேம்? அப்படியே ஃபீல் பண்ணிட்டே இருங்க. உங்க அக்காவை தானே எடுத்தேன். சரி, எங்க அக்காவை தானே எடுத்தேன்.
செல்லம்மாவை கன்வின்ஸ் பண்ணி அவளை லாஸ்ட் சீன் நீ சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு அவளை கன்வின்ஸ் பண்ணி இந்த சீனுக்கு அவளை உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்கோம்.
இது வரைக்கும் எங்கள் செல்லம்மா தொடருக்கு ஆதரவளித்த விஜய் டிவி நேயர்கள் அனைவருக்கும், எங்கள்
அனைத்து நேயர்களுக்கும்
நேயர்களுக்கும் வந்து எங்களது மனமான நன்றி. அவ்வளோதான். ரெடி.
இவர் எங்கள் டைரக்டர் ரவி பிரியன் சார். இந்த கான்வர்சேஷன்ல நீங்க என்ன பேசுறாங்கன்னே ஒண்ணுமே புரியாது. இவங்களுக்குள்ள ஒரு மாதிரி ஒரு பாஷையில பேசுவாங்க. சீன் டயத்துலயும் அப்படிதான். எதையாவது அப்பா இருந்தாருன்னா ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாரு, ஏதோ லாங்குவேஜ், பாகுபலியில வருமே அந்த மாதிரி லாங்குவேஜ்ல பேசிக்குவாங்க. காமெடியா இருக்கும்.
ஓகே.
என்ன மறுபடியும் சொல்லுங்க.
உங்க ரெண்டு பேர்த்தையும் பார்க்கும்போது பின்னால பண்ணுவாங்க, சிவாஜி கணேசன் பத்தினியை பார்த்த மாதிரி இருக்கு. அப்படியே அப்பா கோவத்தை பாருங்க இருக்கு.
மரியாதையா பேசுனேன், எனக்கு தெரியும். நான் அடுத்த வாயிலிருந்து வரப்போறதே வேற.
அந்த தவுல்கார காதல் ஒரு மாதிரியே சொன்னாங்க.
அடம்மா.
ஆமாங்க, முடிஞ்சிருச்சு. செல்லம்மா சீரியல் ஒரு வழியாக முடிஞ்சிருச்சு. நானும் இந்த ஒரு நல்ல டீமோட கொஞ்ச நாள் நான் பயணம் பண்ணேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆதரவு கொடுத்த செல்லம்மா சீரியல் வியூவர்ஸ்க்கு, விஜய் டிவிக்கு, என் கூட நடித்த ஒவ்வொரு கோ ஆர்டிஸ்ட்டுக்கும் மிக்க நன்றி. எல்லாரையும் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஒரு நல்ல டீமு, நல்ல கோ ஆர்டிஸ்ட்டு, நல்ல டைரக்ஷன், நல்ல production. Thank you so much for everybody.